ஓம் கணபதி துணை, குருவே சரணம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. முருகர் கையில இருக்கிற வேல் மிகவும் சக்தி வாய்ந்தது, பெருமை உடையது. அது அம்பாள் தன்னுடைய சக்தியெல்லாம் திரட்டி முருகன் கையில கொடுத்திருக்காங்க. வேல் பாத்தீங்கன்னா யாரையுமே சம்ஹாரம் செய்யாது, பாவத்தை தான் அழிக்கும். சூரபத்மனை கூட அவனோட அகந்தையை அழித்து அவனை சேவலாவும் மயிலாவும் மாற்றி தன்னோடையே வச்சிருக்கிட்டது. எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தை தப்பு பண்ணினாலும் அதை அழிக்காம அதை திருத்தி அதுக்கு புரிய வச்சு அதை மன்னிச்சு ஒரு புது வாழ்வு கொடுப்பாங்களோ, அதே மாதிரி வேல் தன்னை வணங்குபவர்களோட வினையெல்லாம் அகற்றி அவங்களுக்கு ஒரு புது வாழ்வு கொடுத்து அவங்கள காக்கும். இந்த வேலோட சிறப்புகளை சொல்வதுதான் வேல் வகுப்பு. இது நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு ஒரு மருந்தா ஒரு தீர்வா இருக்கும். இத கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணகிரி நாதர். இந்த வேல் வகுப்பு மொத்தம் பதினாறு பாடல்களை கொண்டது. சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அருணகிரிநாதரோட இந்த வேல் வகுப்பை முன்னும் பின்னுமா மேலும் கீழுமா மாற்றி அமைத்து மொத்தம் அறுபத்தி நான்கு பாடல்கள் இருக்கின்ற ஒரு மந்திர நூலா இதை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்காரு. வேல் வகுப்புல இருக்கிற பதினாறாவது அடியான திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற பாடலை ஒவ்வொரு பாடல்லையும் சேர்த்து படிக்கிறப்போ அந்த பாடல் முழுமை பெற மாதிரி அமைச்சு கொடுத்திருக்காரு சச்சிதானந்த சுவாமிகள். வேல் மாறல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நிறைந்த அற்புதமான ஒரு மந்திர தொகுப்பு. வேல்மாறலை தினமும் நம்ம பாராயணம் பண்றப்போ கண்டிப்பா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கண்கூட நாம காணலாம். வேல் வகுப்புல இருக்க பாடல்கள்ல தான் வேல் மாறல்ல முன்னும் பின்னுமா மாற்றி அமைச்சிருக்கிறதுனால வேல் வகுப்புல இருக்கிற அந்த பதினாறு பாடல்களோட விளக்கத்தை பாக்குறப்பவே நமக்கு வேல் மாறல்ல இருக்க பாடல்களோட விளக்கமும் புரியும். நாம இப்போ இந்த பாடல்களோட விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை, வெளுத்த நகை கருத்த குழல், சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முளை அதாவது பெருத்திருக்கும் தனபாரங்கள். ஒரு அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னுடைய குழந்தையோட நோயை முளைப்பால் கொடுத்து குணப்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த உயிர்களுடைய பிறவி பிணிய போக்கக்கூடிய மருந்தாகிய பாலமுதம் நிரம்பிய தனபாரங்களை உடையவர் வள்ளி பிராட்டியார். உயிர்கள் எல்லாத்துக்குமே அமுதம் ஊட்ட வேண்டியிருப்பதால அவருடைய தன பாரங்கள் பருத்து இருக்கிறத தான் பருத்த முளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சிறுத்த இடை, அந்த கனமான பாரங்களை தாங்கக்கூடிய இடையானது சிறுத்து இருக்குமா. அதாவது இறைவனின் திருவடி பெருமையை புகழ்பவரோட வினை தேயிறதான் இங்க சிறுத்த இடை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வெளுத்த நகை, வெண்மை நிறம் வீசக்கூடிய பற்களை உடையவர். கருத்த குழல், இறைவனை புகழாதவங்களோட உள்ளம் எப்படி இருக்குமா அப்படின்னா, இந்த தேவியர்கள் இருக்காங்களா வள்ளி தெய்வயானை, அவங்களுடைய கருத்த குழல் மாதிரி இருக்குமா. சிவத்த இதழ், சிவந்த உதடுகளை உடைய, அதாவது முருகனோட ஞான சொற்களை பேசும் செழுமை மிக்க உதடுகளை சிவத்த இதழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இங்க மரச்சிறுமி அப்படின்னு யாரை குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா வீரமிக்க வேடர் குலத்திலகமாகிய வள்ளி பிராட்டியை குறிப்பிட்டிருக்காங்க. விழிக்கு நிகராகும் அப்படின்னா அவருடைய திருக்கண்களுக்கு ஒப்பாகும் எது அப்படின்னா குகனுடைய வேல். அதாவது வள்ளி பிராட்டியாரின் கடைக்கண் நோக்கால் விளையும் பயன்களை வேல் அருளும் அப்படின்னு பொருளாகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். இதுல யாரை குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவேந்திரனையும் அவருடைய வாகனமாகிய ஐராவதத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஐராவதத்தோட துதிக்கை எப்படி இருக்கும்னா பனைமரம் போல நீண்டு இருக்குமா. அதோட முகத்துல சித்திரங்களோட இருக்கிற அலங்கார துணிய அணிந்திருக்குமா. அததான் பனைக்கை முக படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல கரட மதம் அப்படின்றது அதோட கன்னங்களில் இருந்து ஒழுகும் மத நீர் பெருக்கத்தை குறிப்பிட்டிருக்காங்க. தவளை அப்படின்றது வெண்ணிறத்தை குறிக்கும். கஜம்ன்றது யானை. தவள கஜம் அப்படின்றது பாற்கடலில் இருந்து தோன்றியதுனால அந்த ஐராவதம் எப்படி இருக்குன்னா வெள்ளை நிறம் உடையதா இருக்கு. தவள கஜ கடவுள் அப்படின்றது யாரு குறிப்பிடுது அப்படின்னா இந்த ஐராவதத்தை வாகனமா கொண்டுள்ள இந்திரனை குறிப்பிடுது. பதத்து இடு நிகழத்து முளை அப்படின்றது இந்திரனோட கால்கள்ல சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது அப்படின்றத குறிக்கும். அதாவது ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனின் கால்களில் பூட்டப்பட்டிருந்த விலங்கில் பூட்டப்படுவதற்கு ஆதாரமாக இருந்த ஆணிய கூட தெரிக்கச் செய்யும் ஆற்றல் உடையது இந்த குகனுடைய வேல். அதாவது தேவேந்திர பதவிக்கே ஆபத்து வந்த போது அதை காப்பாற்றியது இந்த குகனுடைய வேல்.
அந்த அளவு சிறப்பு மிக்கது இந்த வேல். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். பழுத்தமுது அப்படின்றது பழமை வாய்ந்த, ஞானம் கனிந்த அப்படின்றது ஒரு பொருள். தமிழ் பலகை அப்படின்னாலே மதுரை தமிழ்ச்சங்க பலகையை குறிக்கும். இருக்கும் ஒரு கவி புலவன், அதாவது மதுரை தமிழ்ச்சங்க பலகையில் தலைவனா இருக்கக்கூடிய ஒரு புலவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நக்கீரர். அவருடைய இசைக்கு உருகி வரை குகையை, அவருடைய பாட்டுக்கு உருகி வரை குகையை அப்படின்றது திருப்பரங்கிரி மலையை குறிக்கும். இடித்து வழி காணும் அப்படின்றது எதை குறிப்பிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ கற்கிமுகி அப்படின்னு ஒரு பூதம் இருந்ததா. அந்த பூதம் நக்கீரர் போன்ற பல புலவர்களை எல்லாமே அந்த குகையில அடைச்சு வச்சிருந்ததா. அந்த குகையில இருந்து அனைவரையும் வெளிவர செய்தது இந்த குகனுடைய வேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை தமிழ்ச்சங்க பலகையில தலைவனா வீற்றிருக்கும் நக்கீரர் இசைத்த திருமுருகாற்று படைக்கு உருகி கற்கிமுகி அப்படின்ற பூதம் அடைத்திருந்த குகையில இருந்து இடித்து தள்ளி அவர்களை எல்லாம் காப்பாற்றியது குகனுடைய வேல். அத்தகைய சிறப்புடையது இந்த வேலாயுதம். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். இங்க அலகை அப்படின்றது பேய்களை குறிக்கும். பசித்து முசித்தழுது அப்படின்றது பசினால மெலிந்து அழுது புலம்பி அப்படின்றத குறிக்கும். முறைப்படுதல் ஒழித்து அப்படின்றது எங்களுடைய பசி தாங்க முடியலையே அப்படின்னு அந்த பேய்கள் எல்லாம் முறையிடுறத நீக்கி அப்பேய்களுக்கும் ஒரு கருணை புரிஞ்சிருக்காரு. எப்படின்னா, அவுணர் அப்படின்றது அசுரர்கள், அவர்களுடைய உரத்துதிரம் நினைத்தசிகள், அவர்களுடைய உடலில் இருக்க ரத்தம் தோய்ந்த கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை அந்த பேய்கள் உண்ணுமாறு அருள் புரிஞ்சிருக்காராம். புசிக்க அருள் நேரும். அதாவது அவுணர் அப்படின்றது அசுரர்களை குறிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த உயிர் மேலையுமே கருணையே இல்லாம அதுங்களை துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி அதையே உண்ணவும் செஞ்சிருவாங்களாம். இந்த அசுரர்கள் செய்த வினையின் தாக்கத்தினால தேவியோட கணங்கள்ல இருக்கிற ஒரு பகுதியான பேய்களோட வயிற்றுல பெரும் பசிய தூண்டியதா. அந்த பேய்களுடைய முறையீட்டை கூட அகற்றியது இந்த குகனுடைய வேல்.
அதாவது பசியினால துன்புற்ற அந்த பேய்களுக்கு கூட அசுரர்களுடைய வளமிக்க ரத்தத்தையும் மாமிசத்தையும் உண்டு கழிக்குமாறு அருளியது வேல். சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரித்தனக்கும் நரர்த்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இங்க சுரர்க்கும் அப்படின்றது வானோர்களுக்கும், முனிவர் அப்படின்றது தவம் புரிகின்ற சிரேஷ்டர்களையும், மகபதி அப்படின்றது இந்திரனையும், விதி தனக்கும் அப்படின்றது பிரம்மனுக்கும், அரித்தனக்கும் அப்படின்றது திருமாலுக்கும், நரர் தமக்கும் அப்படின்றது இந்த உலக மக்கள் எல்லாருக்கும், உறும் அப்படின்னா நேர்ந்த, இடுக்கண் வினை சாடும். இவங்க எல்லாத்திற்கும் நேர்ந்த துன்பத்திற்கு காரணமான தீவினைகளை சாடும் அப்படின்றது மோதி அழிக்கக்கூடிய திறன் வாய்ந்தது இந்த குகனுடைய வேல். அதாவது தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் இவங்க எல்லாத்துக்கும் நேரிடும் துன்பத்தையும் அதற்கு மூல காரணமா இருக்கின்ற பூர்வ கர்ம வினைகளையும் கூட அழிக்கக்கூடியது இந்த குகனுடைய வேல். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடைக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குகனுடைய வேலோட ஒளி பிரபாவத்தின் சிறப்பை பத்தி தான் இங்க சொல்லிருக்காங்க. சுடற்பருதி ஒளிப்ப அப்படின்றது ஒளிவிடும் சூரியன் கூட இந்த வேலோட பேரொளி ஜோதியை கண்டு ஒளிந்து கொள்ளுமா. நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அப்படின்றது குளிர்ந்த கிரணங்களை வீசும் சந்திரன் கூட இந்த வேலோட பேரொளிய கண்டு ஒளிந்து கொள்ளுமா. அலை அடக்குதல ஒளிப்ப அப்படின்றது கடல் பொங்கி கரையை கடந்து வந்து இந்த உலகத்தை அழிக்காதபடி அடக்கி கொண்டிருக்கிற வடவா முகாகினி குறிக்கும். அதாவது சூரியன் ஆகட்டும் சந்திரன் ஆகட்டும் கடல் பொங்கி கரைக்கு வராதபடி அடக்கி காத்து கொண்டிருக்கிற வடவா முகினி ஆகட்டும், இந்த மூன்றுமே வேலுடைய ஒளி பிரபாவத்தின் முன் நம்ம ஒளி எம்மாத்திரம் அப்படின்னு வெக்கப்பட்டு நாணி ஒளிந்து கொள்ளுமா. அத்தகைய பேரொளி ஜோதியை எங்கும் பிரகாசிக்க செய்யக்கூடியது இந்த குகனுடைய வேல்.
துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னை புகழ்ந்து போற்றும் அடியவர்கள் யாரையாவது கெடுக்க நினைக்கணும்னு அப்படின்னு யாராவது நினைச்சாலே போதும், நினைச்ச அந்த மாத்திரத்திலேயே அந்த பகைவரோட குலத்தையே அழித்து விடும் இந்த குகனுடைய வேல். அதனாலதான் வேலையே வணங்குவதையே வேலையா வச்சிருக்கவங்களுக்கு எந்த விதத்திலையும் மற்றவர்களால எந்த ஒரு துன்பமும் நெருங்காது. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும். சொலற்கரிய திருப்புகழை, அதாவது சொற்களால் விவரிக்க முடியாத பெருமையுடைய முருகனது திருவடியை புகழ்ந்து போற்றும் திருப்புகழை உரைத்தவரை, இந்த திருப்புகழை யாரு விருப்பமோட ஓதுறாங்களோ, அடுத்த பகை அறுத்தெறிய, அவங்க கிட்ட எந்த ஒரு பகைவர் வந்தாலுமே அவங்கள அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். அந்த பகைய வேருடன் அறுத்து எறிவதற்கு உக்கிரத்தோட அவ்வளோ ஒரு கோபத்தோட புறப்படுமா இந்த குகனுடைய வேல். அறத்த நிலை காணும், அந்த பகையை வேரோட அறுத்து தர்மத்தை நிலைபெறச் செய்யுமா குகனுடைய வேல். தருக்கி நமன் முறுக்கவரின் இருக்கும் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். தருக்கி நமன் முறுக்கவரின், இதுல நமன் அப்படின்றது யார குறிக்கும்னா யமனை குறிக்கும். முறுக்கவரின் அப்படின்னா அழிக்க வந்தால், அதாவது இருமாப்போடு யமன் நம்மளை அழிக்க வந்தாலுமே எருக்கும் மதி தரித்த முடி அப்படின்றது எருக்கம்பு மாலையையும் சந்திரனையும் சூடிய முடியுடைய படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு அப்படின்றது எங்கும் இருப்பவரான சிவபெருமானின் திருவடிக்கு நிகராகும். எது நிகராகும் அப்படின்னா குகனுடைய வேல். அதாவது யமன் அடியவர்களின் உயிரை கவர வந்தாலுமே எருக்கம்பு மாலையும் சந்திரனையும் சூடிய முடியுடைய சிவபெருமானுடைய பேராற்றல் மிக்க திருவடிக்கு ஒப்பாகுமா இந்த குகனுடைய வேல். அதாவது ஐந்தெழுத்தை ஓத இயலாதவங்க கூட வேல் வேல் அப்படின்னு பாராயணம் செய்வது அந்த ஐந்தெழுத்தை ஓதுவதற்கு நிகராகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் நுண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். இதுல தளத்தில் உள்ள அப்படின்றது தமது ஆட்சியில் உள்ள அப்படின்றத குறிக்கும். கனத்தொகுதியில கணம் அப்படின்றது சிவகண கூட்டத்தை குறிக்கும். களிப்பின் உண அழைப்பதென அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா, தன்னை வழிபடுற கணங்களுக்கு ஆனந்த சேவையை புரிவதற்கும் ஆனந்த அமுதம் அளிப்பதற்கும் குமரன் தன்னுடைய திருக்கை விரல்களால வருக அப்படின்னு அழைக்கிறத குறிக்கும். மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். இந்த மாதிரி தன்னுடைய திருக்கையலால வருக அப்படின்னு முருகன் அழைக்கிறப்பெல்லாமே தன்னுடைய கையில் இருக்க வேல் என்ன பண்ணுமா, அதுவும் அசைந்து வளைந்து கொடுக்குமா. அதுதான் விதிர்க்க வளைவு ஆகும். என்றைக்கும் எதற்குமே வளையாத வேல் கூட அடியார பெருமான் அழைக்கிறப்போ அதுவும் வளைந்து கொடுக்கும் சிறப்புடையது இந்த குகனுடைய வேல். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் ஒரு கடுத்திரவு பகற்றுணையதாகும். அதாவது தனித்து வழி நடக்கும், குமரனை தரிசிக்கணும் அப்படின்ற வேட்கையால தனியா நம்ம நடக்கிறப்போ எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து அப்படின்றது எனது இடப்பக்கமும் சரி வலது பக்கமும் சரி முன்னும் பின்னும் இரண்டு பக்கங்களும் சரி, இப்படி எல்லா பக்கமும் எந்த விதமான பூத பிசாசுகளோ திருடங்களோ இயற்கை சீற்றங்களோ இல்ல இது போல பல பல துன்பங்களோ நேராதபடி இரவு பகல் துணையாகும். இந்த மாதிரி துன்பங்கள் நேராதபடி குகனுடைய வேல் என்றைக்கும் என்னை காக்கும் அப்படின்றது பொருள். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். அதாவது சலத்து வரும் அரக்கர் உடல் அப்படின்னா எப்பயுமே அமைதியே இல்லாம கோபத்தோட இருக்கிற அரக்கர்களை தான் குறிக்கும். அவங்களுடைய உடல் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொழுத்து வளர் பெருத்த குடர், மற்ற உயிரினங்கள் மேல கருணையே இல்லாம அதை துன்புறுத்தி அதை கொன்னு அதை உண்டு கொழுப்படைந்து வளர்ந்திருக்கின்ற அவர்களுடைய பெருத்த குடல்களை குறிக்கும்.
சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். அதாவது இந்த வேல் என்ன பண்ணுமா, இந்த மாதிரி இருக்க அரக்கர்களோட பெரும் குடல்களை மாலை மாதிரி கருதி தன்னுடைய சிகையில சூடிக்கொள்ளுமா. இந்த அசுரர்களை அழிப்பது அப்படின்றது வேலுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு தொழிலா. அதனாலதான் அவர்களுடைய பெருத்த குடலையே ரொம்ப விருப்பமா சிகையில சூடிக்குமா குகனுடைய வேல். திரைக்கடலை உடைத்து நிறை புனற் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். இதுல திரைக்கடலை உடைத்து அப்படின்றது அந்த கடல் இருக்கு இல்லையா, அந்த கடலையே உடைத்து நிறை புனர் கடிது குடித்து அந்த கடல்ல இருக்கிற நீரை எல்லாமே ஒரு நொடியில குடிச்சும் உடைப்படைய அடைத்து அந்த கடல்ல இருக்க நீரை எல்லாமே குடிச்சதுக்கு அப்புறமா அந்த உடைப்பு இருக்கு இல்லையா, அந்த உடைப்பை அணை போல் அங்கங்க கட்டி அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். இப்போ அந்த கடல்ல இருக்க நீரை எல்லாமே உடைத்து குடிச்சதுக்கு அப்புறம் இப்போ காலியா இருக்கிற அந்த கடல்ல இந்த அசுரர்களோட ரத்தத்தை நீருக்கு பதிலா நிரப்பி விளையாடி நிற்குமா குகனுடைய வேல். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க வர விசைத்ததிர ஓடும். இதுல கிரி அப்படின்றது மலையை குறிக்கும், திசைகிரி அப்படின்றது எட்டு திசையிலும் இருக்கிற மலைகளை குறிக்கும். முதற்குலிசன் அப்படின்றது தேவர்கள்ல முதன்மையா இருக்கின்ற தேவேந்திரனை குறிக்கும். அறுத்து சிறை முளைத்ததென, பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா மலைகளுக்கு எல்லாத்துக்குமே சிறகுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சிறகுனால இந்த மலைகள்லாம் என்ன பண்ணுமா, எல்லா இடத்துக்கும் பறந்து சென்று உலக மக்கள் எல்லாத்துக்குமே கேடு விளைவிக்குமா. அத இதனால இந்திரன் என்ன பண்ணினார் அப்படின்னா தன்னுடைய வஜ்ராயுதத்தால அந்த மலைகளோட சிறகுகளை எல்லாமே அறுத்து எரிஞ்சிட்டாரா. அதுல இருந்துதான் இந்த மலைகள் எல்லாமே நிலத்துல அழுந்தி இருக்குதாம். முகட்டினிடை பறக்க அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா இந்த முருகருடைய வேற்படை அண்ட உச்சியில பறக்கிறத குறிக்கும். விஸ் விசைத்து அதிர ஓடும். இந்த முருகர் படை அண்ட உச்சியில அதிவேகத்தோட பறக்கிறப்போ இந்த உலகம் எல்லாமே கிடுகிடுன்னு அதிர்ந்ததாம். எங்க இந்த மலைகளுக்கு மறுபடியும் சிறகு முளைத்ததனவோ அதிர்ச்சியுற்று நடுங்கும்படி இருந்ததாம். அந்த அளவு விரைந்து சென்றதாம் இந்த குகனுடைய வேல்.
சினத்த உணர் எதிர்த்த ரணகளத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். இங்க சினத்த அவுணர் அப்படின்றது கோபம் உடைய அசுரர்களை குறிக்கும். எதிர்த்த ரணகளத்தில் அப்படின்றது அவங்க போர் செய்த யுத்த களத்தில் அப்படின்றது பொருள். வெகு குறை தலைகள், அதாவது யுத்தத்துல போர் செஞ்சதுனால அந்த அசுரர்களோட தலைகள் எல்லாமே அறுக்கப்பட்டு அங்கங்க இருந்ததாம். சிரித்து அப்படின்றது நம்ம முன்ன எப்படி இருந்தோம், இப்ப இந்த நிலைக்கு வந்து விட்டோமே அப்படின்னு அதுவே தன்னை வருத்தி சிரிச்சுக்குமா. எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். இந்த குகனுடைய வேல் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த தலை துண்டிக்கப்பட்ட அசுரர்களோட தலை எல்லாமே பற்களை நரநரன்னு கடிச்சு பயந்து போய் விழிகளை உருட்டி உருட்டி பார்த்து அப்படியே வாய் விட்டு அலறுமா. அந்த மாதிரி அந்த அசுரர்களையே நடுங்க செய்யுமா இந்த குகனுடைய வேல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் லுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணி அப்படின்றது தணிகை மலைய குறிக்கும். தணிகை மலையில தான் முருகனுடைய கோபம் தணிந்த இடம் அப்படின்னு சொல்வாங்க. எப்படி முருகனுடைய கோபம் தணிந்ததோ அதே மாதிரி நமக்குள்ள இருக்க தேவையற்ற கோபம், ஆசை எல்லாவற்றையும் தணித்து நமக்கு ஆறுதலாய் இருப்பவர் யாரு அப்படின்னா தணிகை மலையானான முருகப்பெருமாள் தான். உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன், நமக்கு ஞான சூரியனா இருந்து நமக்கு காட்சி நல்கும் அந்த ஒப்பற்ற ஒருத்தன் ஆகிய அந்த மலைக்கிழவன் அப்படின்றது யாரை குறிக்கும் அப்படின்னா வள்ளியை மணந்த முருகப்பெருமான குறிக்கும். அந்த முருகப்பெருமான் எழுந்தருளிருக்கிற இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா என துலத்தில் உரை கருத்தன், என்னுடைய உள்ளத்தில் தான் அந்த முருகப்பெருமான் எழுந்தருளிருக்காரு. மயில் நடத்து குகன் வேலே. இங்க முருகன்னு சொல்லாம குகன் ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குகையில் வசிப்பவர். எந்த குகைனா நம்மளுடைய மனதிற்குள் இருக்கின்ற இதய குகைக்குள் பரம்பொருளாய் இருப்பவர் இந்த முருகப்பெருமான். அதனாலதான் அவரை குகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நம் மனதிற்குள் இருக்கிற அந்த பரம்பொருளை எப்படி நம்ம அடையலாம் அப்படின்னா, தினமும் வேல்மாறல், திருப்புகழ் இப்படி தினமும் எதையாவது நம்ம படிக்க படிக்க நமக்குள்ள ஒரு ஞான ஒளி வெளிச்சம் பிறக்கும். அந்த குகனாகிய ஞான ஒளியை காட்டக்கூடிய பொருள் எது அப்படின்னா அது மயில். மயில் நம்மளை கூட்டிட்டு போய் அந்த குகனை காட்டுமா. அந்த குகன் உடனே யாமிருக்க பயமேன் அப்படின்னு கையில இருக்க வேலோட நமக்கு காட்சி கொடுப்பாராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.